மகனே இங்கே வாடா. இன்னைக்கு ஒரு கருத்து உங்கள்கிட்ட சொல்ல போறேன்டா.
என்னது?
இந்த நரகாசுரன் இறந்தாப்பிள்ளையில இறந்த பிறகு நம்ம முன்னோர்கள் பழைய காலத்துல எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, தீ ஒளின்னு தான் முதல்ல சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம். ம். ம்.
அதாவது தீ ஒளி, அது கொஞ்சம் கொஞ்சமா மருவி தீபாவளின்னு வந்துருச்சு.
ம். ம். ம்.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, தீப ஒளியை போய்கிட்டு தீபாவளின்னு சொல்றாங்க. அது தீபாவளி கிடையாது, தீப ஒளி.
தீபாவளியா?
இப்போ உன் கடையில எப்படி எழுதி போட்டிருக்க நீ?
தீபாவளி எழுதி போட்டிருக்கேன்.
இனிமேல் அப்படி எழுதாத. இனிமேல் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுது.
தீப
இதை வந்து ஒரு சில இடத்துல தான் யூஸ் பண்றாங்க. ஒரு பட்டிமன்றம் இப்படி ஏதாவது ஒரு மேடை பேச்சுல தான் சரியா தமிழை உச்சரிக்கிறாங்க, தீப ஒளி திருநாள்ன்ட்டு. ஆனா இப்ப எல்லாருமே வந்து தீபாவளி திருநாள் தீபாவளி திருநாள் சொல்றாங்க, தீபாவளி திருநாள் திருநாள் சொல்றாங்க. ஆனா இப்ப நான் கடைக்கு வந்த பிள்ளைகிட்ட ஒரு பிள்ளைகிட்ட கேட்டேன்டா, இது என்ன இது என்னன்னு கேட்டு கேட்டேன்.
ம்.
அதே சிலேடு இது என்னன்னு எழுதி கேட்டேன்.
ம்.
இதை வந்து தெரிய தெரியல அப்படின்றானுங்க.
ம்.
இதை கேட்டோம்னா தீபாவளி வேட்டு போடுவோம்ல, புது சட்டை போடுவோம்ல, ஸ்வீட் சாப்பிடுவோம்னு சொல்றானுங்க.
ம். தீபாவளி.
ஆனா இன்னைக்கு தமிழ் மக்களுக்கே இதை தெரியல. அதனால மற்றவங்க எப்படியோ நீயாவது இனிமேல் அடுத்த வருஷம் கடையில தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எழுதுற போது இந்த மாதிரி எழுதி போடு, சரியா?
ம். சரி.
கும்பிட்டு நீ ஒரு வாழ்த்து சொல்லு.
இந்த தீபாவளி உண்மையிலே வந்து என் மகனுக்கு ஒரு சிறந்த தீபாவளி. ஏன்னா புதுசு முத முத வந்து இந்த rightman சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கெல்லாம் நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம். அது மாதிரி நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க.
அதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன்.
இங்க அங்க பார்த்து எடுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். என்னைய பார்த்தீங்கன்னா
ஆ வச்சு விடுப்பா.
கேமரா பார்க்கணும் பேசு.
ஆ வச்சு விடு
நீ அப்படியே நீ
ம், இருக்கட்டும்
மகனுக்கு நல்லா.
அப்படியே புடிங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி கும்பிட்டாச்சா? எடுத்து ஸ்வீட் தம்பிக்கு ஊட்டி விடு, தம்பிக்கு ஊட்டி விடு கொஞ்சம்.
நீ சட்டை எடுக்கட்டுமா?
எதாச்சும் வச்சு விடு அவனுக்கு. ம் முத முத ஆசீர்வாதம் பண்ணுறேன் அதுக்கு. சரி இவரு நான் நான் பார்க்குறேன். வா வாட வர இந்த சாப்பிடுப்பா. ம் ரைட் ரைட்டு, நல்லபடியா இரு. சரி
ஒரு வாழ்த்து.
ஆ, சரி.
ஆ சரி. இந்தப்பா இந்த ஓன் ட்ரெஸ்ஸை போட்டுக்க, ஓன் ட்ரெஸ்ஸை போட்டுக்க, இன்னைக்கு போட்டுக்க. இது அம்மாவிட்ட கொடுத்துருதா? அம்மாட்ட கொடுத்துரு. இது என்னது அந்த பக்கம் வச்சிரு. ரைட்டு சரி. தீவை அப்படியே எரியட்டேன். ஸ்வீட் அங்கே இருக்கட்டும். யாராவது வந்தவங்களும் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி அவ்வளோதானே? சரி.